வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ஓட்டேரி பகுதியில் அமைந்துள்ள NKT திருமண மஹாலில் எழும்பூர் மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் ஆர் மோகன் எம் கஸ்தூரி அவர்களின் பேரனும் எம் ராஜா ஆர் சிவானி அவர்களின் செல்லப்பிள்ளை குட்டீஸ் ரிஷி அவர்களின் முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. பிறந்தநாள் விழாவினை கழக அமைப்பு செயலாளர் வடசென்னை மேற்கு பகுதி மாவட்ட கழக செயலாளர் நா. பாலகங்கா அவர்கள் முன்னிலை வகித்தார். பின்னர் குட்டீஸ் ரிஷியை வாழ்த்தினார். NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும்.